அம்மாக்கள்லாம் இருக்கிறாங்க. பிள்ளைய சொல்லும் போது பிள்ளை படிக்கலையா, படிக்கலன்னு சொல்லுங்க, நியாயம். அவனை பாரு. நான் தான் எப்பவும் சொல்லுவேன், இந்த பிள்ளை படிக்கலைன்னா அப்பா திட்டுறதுக்கும் அம்மா திட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்பா என்ன சொல்லி திட்டுவார் தெரியுமா? ஏண்டா இவ்வளோ ஃபீஸ் கட்டினேன், புக்கு வாங்கி கொடுத்தேன், டியூஷனுக்கு அனுப்புனேன், இப்படி ஃபெயில் ஆகிட்டு வந்தியடான்னு கேட்பார். அது நியாயம். அம்மா என்ன கேட்பாங்க தெரியுமா? நல்லா வடித்து வடித்து தானே கொட்டினேன், நல்லா தானே தின்னேன், சாப்பாட்டுக்கு வழி இல்லாத பிள்ளைலாம் பாஸ் ஆகுது. ஏங்க சாப்பாட்டுக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இருக்குதா? உங்கள் கொஸ்டின் மார்க்கே தப்பாக இருக்குது தானே இப்போ, இல்லையா? நீங்கள் வடித்து வடித்து கொட்டினது தான் அவன் ஃபெயில் ஆகிட்டான். சாப்பிட்டான், தூங்கிட்டான், நல்லா சாப்பிட்டான், நல்லா தூங்கிட்டான். அவங்க என்ன சொல்கிறாங்க? சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்களாம் பாஸ் ஆகிட்டான். உண்மை, அவனுக்கு தூக்கமே வரல, படிச்சுட்டான். கொஸ்டின் ஆன்சரே ராங்க. இன்னைக்கு COMPARISON யாரோட பண்றது? அவனை பாரு, இவனை பாரு. ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைகள் ரொம்ப போல்டா இருக்கிறாங்க. அவன் தைரியமா சொல்றான், இந்த மாதிரி என்ன திட்டு, இந்த கம்பேர் பண்ற வேலை வச்சுக்காதங்கிறான். நேரா சொல்றான். நம்மளாம் அப்படி சொன்னோம்னா மண்டையை உடைச்சிருவாரு எங்க அப்பா. எங்க அப்பா இல்லை, எங்க அம்மா மண்டையை உடைச்சிருவாங்க டம்முன்னு. எதிர்த்தெல்லாம் பேசவே முடியாது. பார்த்தாலும் என்ன முறைக்கிறேன்பாங்க. நான் முறைக்கவே மாட்டேன். நம்ம பார்வையே அப்படித்தான் வச்சுக்கோங்க. இப்போ இவரெல்லாம் அழகாக பார்க்குறாரு, நமக்கு பார்க்க வராது. நம்ம நார்மலாக பார்த்தாலே என்னடா ஏதோ தப்பு பண்ணிட்டியா, திருட்டு மொழி முழிக்கிறேன்பாங்க. ஓ, நம்ம மொழி திருட்டு மொழி போல போலையே அப்படின்னு நினச்சிப்பேன் நான். இப்போல்லாம் இல்லை, பசங்க பேசுகிறான், நல்லா எதிர்த்தே பேசுகிறான். அது எதிர்த்து பேசுறதுன்னு எடுத்துக்கூடாதாமா, ஜென்ரேஷன் கேப் ஆமா. அதுக்கு பேர் எதிர்த்து பேசுறது இல்லை. டாக்டர்கிட்ட போனால், நார்வேக்கு ஊழியத்துக்கு போயிருந்தோம். ஊழியத்துக்கு போன போது ஒரு வீட்டில் சொன்னாங்க, பாஸ்டர் எங்கள் பையனுக்கு கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுங்க அப்படின்னு. பையனுக்கு போய் பார்த்தா ஒரு ஒம்பது வயசு இருக்குது. யாருக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும்? நம்ம இங்கே யாராவது பிரதர் உங்களை பார்க்கணும், நோ அப்பாயின்மெண்ட். அங்கே ஒம்பது வயசு பையனுக்கு கவுன்சிலிங். போய் உக்காந்தோடனே என்னடா பிரச்சனை உனக்குன்னு கேட்டேன். I am depressed. எத்தனை வயசு? I am depressed. நான் அடுத்த கேள்வி கேட்டேன், உனக்கு டிப்ரெஷன்னு எப்படி தெரியும்னு கேட்டேன். கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், எனக்கு இருக்கிற எல்லா சிம்டமும் டிப்ரெஷன் சிம்டம் தான். எனக்கு இந்த பதில் புதுசாக இருந்துச்சு. என்ன உனக்கு சிம்டம் இருக்குன்னு? ஒரு மாதிரி டயர்டாக இருக்கேன், யாருக்கிட்டையும் பேச பிடிக்கல. அவனே சொல்கிறான் இவ்வளவும். சரி ஓகே, பையன் இவ்வளோ தெளிவாக இருக்கிறானே, சரி எதனால் டிப்ரெஸ் ஆகிட்டேன்னு கேட்டேன். ஃபுட்பால் டீமில் என்னை சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. அட பாவி, எங்களெல்லாம் வீட்லேயே சேர்த்துக்க மாட்டேன்ட்டானுங்கடா. நம்மளெல்லாம் எத்தனை நாள் நம்மளை வீட்டுக்கு வெளியே நிற்க வச்சுருக்காங்க. இங்கே தான் வெளியே நிற்கிறாங்க. ஸ்கூலுக்கு போனால் புக்கு எழுதுனுட்டு ஹோம்ஒர்க் எழுதுன்ட்டு அவனுங்களும் வெளியே நிற்க வைப்பாங்க. பாதி நாள் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் நான்லாம்.
இப்போ பாருங்க, இப்போ இருக்க பையன்லாம் பயங்கர அட்வான்ஸ்டாக இருக்கான். பையன் பொண்ணெல்லாம் நீங்கள் திட்டினா ஓகே, ஆனால் திட்டுறதை வந்து தனியாக தான் திட்டணும், கம்பேர் பண்ணி திட்டக்கூடாதுங்குது. ஒரு பையன் சொன்னானா, டேய் அப்பா சொன்னாராம், உன் வயசில் அண்ணாதுரையெல்லாம் தெருவிளக்கில் படித்து பாஸ் பண்ணிட்டாருன்னு, அதை பற்றி நீ பேசாதேன்னு நானும். ஏன் அப்படின்னாரா, உன் வயசில் ஒரு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு நானும். பையன்லாம் இப்போ அந்த அளவுக்கு அட்வான்ஸ்ட் ஆயிட்டான். கம்பேர் பண்ணி திட்டினா திட்டுறான், நம்மளை திருப்பி திட்டுறான். எதுக்கு சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் எதையுமே COMPARISON கிடையாது. நாம் போட்டி போடுறது இருந்தால் பிசாசோட போட்டி போடணும். மாறுகிறதுக்கு நான் இது மாதிரி வரணும்னு ஒரு COMPARISON நீங்கள் வைக்கணும்னா இயேசு கிறிஸ்துவை தான் மாடலாக வைக்கணும். நான் அவரை போல வரணும், அவ்வளோதான். நமக்கு வேற காம்படிஷனே கிடையாது.